அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி ராகு கேது பயிற்சி 2025க்கான ராகு கேது பயிற்சி இந்த வருடம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 போல் நடக்கிறது ராகு கேது பயிற்சியானது. அதேபோல் திருக்கணித பஞ்சாங்க முறையில் மே 18ஆம் தேதி 2025 அன்று ராகு கேது பயிற்சி ஆகிறார்கள். இதில் ராகு கேதுகள் சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நிழல் கிரகம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இருக்கிற இடம் பொறுத்துதான் பலன்கள். ஆகவே இந்த ராகு கேதுக்கள் எப்பொழுதும் ஒரு ராசியில் 1.5 வருட காலம், இந்த 1.5 வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். ஆகவே ஒரு சுற்று 12 ராசி மண்டலத்துக்கு சுற்றி வர இவர்களுக்கு 18 வருடம் ஆகிறது. ராகு கேதுகள் சுற்றி வர்றதுக்கு 18 வருஷம். இப்பொழுது ராகு கேது பயிற்சிகள் ராகு பகவான் எங்கிருந்து எங்கே வரப்போகிறார் என்று பார்ப்போம். இவர்கள் எல்லாம் ரிவர்ஸ் டைரக்ஷனில் வரப்போகிறார். மற்ற கிரகங்கள் கிளாக் வைஸ் என்றால் ராகு கேதுகள் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் தான் இவர்கள் பயிற்சியாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் ராகு பகவானும் கேது பகவானும் ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸில் வருவார்கள். ராகு பகவான் பயிற்சி ஆகும்போது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அளிக்கிறார். இப்பொழுது ராகு கேது பயிற்சியில் அவர் கும்பராசிக்கு வருகிறார். அதேபோல் கேது பகவானும் கன்னியா ராசியிலிருந்து அவர் இப்பொழுது சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் அந்த ராகு கேது பயிற்சி. ராகு எங்கே இருக்கார், கேது எங்கே பயிற்சி ஆகிறார் என்று பார்ப்போம். ராகு பகவான் எந்த நட்சத்திரத்தில் அவர் போக போகிறார் என்றால் சதயம் நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அவர் பயிற்சி ஆகிறார். சதய நட்சத்திரன்றது ஒரு குரூப் என்று சொல்லலாம். ஆகவே அந்த சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் பயிற்சி ஆகி கும்பராசியில் பயிற்சி ஆக போகிறார். கேது பகவான் மகம் சொந்த நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திரம். ஆக இந்த மகம் நட்சத்திரத்தில் அவர் பயிற்சி ஆக போகிறார். இதில் அவர் சிம்ம ராசியில் பயிற்சி ஆகிறார். ஆகவே இந்த இரண்டு ராசிகளிலும் கும்பராசிகாரர்களுக்கு ஜாதகத்தில் எங்கு ராசி எந்த கட்டத்தில் ராகு பகவான் இருக்கிறாரோ, கும்பத்தில் இருந்தால் கும்பராசிக்காரர்களுக்கு மிக அமோகமான யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும். இதுதான் சிம்மராசிக்காரர்களுக்கும். இந்த மாற்றங்கள் இப்பொழுது வரக்கூடிய ராகுகேது பயிற்சி இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்க போகுது. ஏனென்றால் இதில் சிம்மம் சூரியன் குறிக்கிறது. அரசாங்கத்தில் அரசியல் பெரிய மாற்றங்கள் கேது பகவானால் மாற்றங்கள் ஏற்படுகிறது. வருகின்ற 2026 அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்கப் போகிறது. அரசியலில் சேஞ்சஸ், இங்கே இருக்கவங்க திடீர் மாற்றத்தில் மற்ற கட்சிகள் ஆகிறது, இதில் போகிறது, இதெல்லாம் நடக்கும். நாம் எதிர்பாராத மாற்றங்கள் அளிக்கப் போகிறது. அதே போல் ராகு பகவானால் சாதாரண நிலையில் இருந்தால் ஒருவர் மிகப்பெரிய லெவல் போக போகிறார். சாதாரணமாக ஒரு கவுன்சிலர் இருந்தவர் எம்எல்ஏ ஆகலாம். அதுபோல் அரசியல் மாற்றங்களும் தொழில் ரீதியாக மாற்றங்கள் மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் உலக அளவில் தொழில் ரீதியில் மிகப்பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க போகிறது. பல அரசியல் மாற்றங்களும் இந்த ராகு பயிற்சியால் ஆக போகிறது. திடீர் அதிர்ஷ்டத்தை திடீர் மாற்றத்தை கொடுப்பார் தான் இந்த சர்ப்ப கிரகங்கள் ராகு கேது பயிற்சி. ஏனென்றால் ஒரு வாழ்க்கையில் ஒருவர் யாராக இருந்தாலும் ஒரு பின்னோங்கி மிக அடியில் பாதாளத்தில் இருக்கிற மேலே கொண்டு போய் ஏற்றவும் இந்த ராகு கேதுகள் தான். ஏன்னா இப்படி இருந்தான் அவன் வாழ்க்கையில், நேற்று என்ன இப்படி இருந்தான், திடீர்னு பார்த்தேன் பல முன்னேற்றங்கள் அடைஞ்சு எங்கேயோ போயிட்டான். அதே போல் மிகப்பெரிய கோடீஸ்வரரும் பிச்சைக்காரரும் திடீர் கீழே பாதாளத்துக்கு தள்ளுறதும் இவங்க தான். நன்மையை செய்ய வேண்டும். ஒரு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கொடுக்க போகிறதும் மேலே இருக்கும் கீழே வருவாங்க, கீழே இருக்கும் டாப்பில் போகிறாங்கன்னா அந்த ராகு பயிற்சியால் தான் ஆக போகிறது. ஆக திடீர் வரவும் திடீர் மாற்றத்துக்கும் திடீர் பண வரவு திடீர் ஜாக்பாட் இவையெல்லாம் கொடுக்குற அந்த கிரகங்கள் என்றெல்லாம் சர்ப்ப கிரகங்கள் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் பொறிமாக உடைச்சி சனி பகவான்லாம் உடைச்சி கொடுக்குறாரு. ராகு கேதுகள்லாம் திடீர் மாற்றத்தை கொடுக்கணும். இதெல்லாம் அந்த கிரக அமைப்புகள் எந்த இடத்தில் அமைப்புகிறார், எந்த ராசிக்கு எந்த இடத்தில் வரப்போகிறது பொறுத்து தான் இந்த ராகு கேது பயிற்சியானது. ஆக பல மாற்றங்கள் உலக அளவில் அரசியல் அரசாங்க சம்பந்தமான மாற்றங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள், பண வரவு மாற்றங்கள், பொருளாதாரம் ரீதியான நாடுகளுக்கு பிரச்சனைகள், மற்ற எல்லா விதமான மாற்றங்களும் இந்த ராகு பயிற்சியால் மிகப்பெரிய மாற்றங்கள் அடையப்போகிறது. இதில் ராசி பிரகாரம் பார்க்க வேண்டும் என்றால் ராகு கேதுகள் எங்கே இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பது பொதுவான அது. மேஷம் முதல் மீனம் வரை பார்க்க போனால் இந்த யோகம் அவயோக பலன்கள் அப்படின்னு சொல்ல போனால் யோகமான பலன்கள் பாம்பு கிரகங்கள் சர்ப்பங்கள் 3, 6, 10, 11 இருந்தால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ராகு கேது பகவான் எங்கே வருகிறார்? 3, 6, 10, 11 இந்த மாற்றங்கள். ஆக இந்த இடத்தில் சர்ப்பங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும், மிகப்பெரிய லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி கொடுக்குற ஸ்தானம், எல்லா விதத்திலும் ஏற்றம், பெரிய ஜாக்பாட் அந்த அளவு கிடைக்கிறது எல்லாமே வந்து இந்த மாற்றங்கள் கொடுக்கப்படுது இந்த ஸ்தானங்கள் இவைதான். இதேபோல் இவர்கள் மற்ற இடத்தில் இருக்கும்போது ஒரு சுமாரான பலன்கள். பொதுவாக 2ஆம் இடத்திலும் மற்றும் 8ஆம் இடத்திலும் இருக்கும்போது அதிக பலன்களை ராகுகேதுகள் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் மிக ஒரு மத்தியமான பலன்களை கொடுப்பார்கள். அதே போல் அவர்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அவர்கள் அந்த ஜாதகத்தில் ஒருவருக்கு பொதுவான பலன்கள் வேறு, தனிப்பட்ட ஜாதகத்தில் உதாரணத்துக்கு இப்போ லக்னத்தில் இருந்து கேந்திரஸ்தானத்தில் 4, 7, 10 இருந்தால் நல்ல ஒரு அமைப்பாக அந்த ராகு பயிற்சி, ராகு கேது பகவான்கள் 4, 7, 10 இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதேபோல் 3, 6, 9, 12 இருந்தால் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 3, 6 இருந்தால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஜாக்பாட், நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அதுதான் அந்த அமைப்பு. இது ஜாதக ரீதியில் ஒரு ஒரு ஜாதகத்தில் வேறுபடும். அந்த தசாபத்தி நடக்கிற காலங்கள் இந்த யோகத்தை கொடுப்பார்கள். ராகு திசைகள் மிகப்பெரிய மாற்றம், இங்கே போயிடுவாங்க. நடக்கிற திசை ராகு திசாபுத்தி இருந்தால் யோகமான இடத்தில் அமைந்திருந்தால் 3, 6, 10, 11 ராசிக்கு இந்த கோச்சாரத்தில் 3, 6, 10, 11 இருந்தால் ராகு திசை நடக்கும்போது அவர்களை யாருமே பிடிக்க முடியாத அளவுக்கு வெற்றியை அடைவார்கள். லாபத்தை அடைவார்கள், தொழில் வெற்றி, பொருளாதாரத்தில் வெற்றி, நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இதெல்லாம் ஏற்படும். இதுதான் அந்த அமைப்பு. ஆக மேஷ ராசியை நாம் எடுத்துக்கொண்டால் ஒருவருக்கு மேஷ ராசியில் ராகு பகவான் 11ஆம் இடத்திலும் கேது 5ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். 11 லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் மிகப்பெரிய திடீர் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். பொருளாதாரத்தில் ஏற்றம், முன்னேற்றம், வேலைவாய்ப்பில் ஏற்றம் எல்லாம் இருக்கும். 5ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் அது நன்மை தான், கெடுதலான பலன்களும் இல்லை. ஆக மேஷ ராசிக்கு பொறுத்தவரை யோகத்தை கொடுக்கிற ராகு கேது பயிற்சியாக இருக்கும். ரிஷப ராசிக்கு நாம் எடுத்துக்கொண்டால் 10ஆம் இடத்தில் ராகு. அதே போல் 10ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது ஒருவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்று சொல்லலாம். தொழில் ரீதியாக முன்னேற்றம், ஒருவருக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம், கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி சுய தொழிலாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் ஒருவருக்கு 10இல் ராகு இருக்கும்போது திடீர் சேஞ்சஸ், வேலைவாய்ப்பில் அதிர்ஷ்டம், இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணவரவு, ஊதிய உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகம். 4ஆம் இடத்தில் கேது பகவான், 4இல் கேது இருக்கும்போதும் இதில் நல்ல ஒரு வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது ரிஷபராசிக்கு யோகமான பலன்களே இருக்குது. அடுத்து மிதுனராசிக்காரர்களுக்கு பொறுத்த 9ஆம் இடத்தில் ராகு பகவான், 3ஆம் இடத்தில் கேது. 9 3 அது பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது நல்ல ஒரு அமைப்பு தான். 9இல் இருக்கும்போது சற்று ராகு பகவானால் கூட்டுத்தொழில் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் வந்து மிதுனராசிக்கு ஒரு யோகமான பலன்களை சொல்லலாம். அதே போல் ஒருவருக்கு தசாபுத்தியை பொறுத்து அந்த ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் என்று நாம் கூற வேண்டும். அடுத்து நம் கடகராசி கொண்டு கடகராசிக்கு பார்க்கும்போது ராகு பகவான் ராசிக்கு இவர் 8ஆம் இடம். அதேபோல் கேது பகவான் ராசிக்கு இவர் கடகராசிக்கு 2ஆம் இடம். ஆக 2 8 இதுதான் நம்ம பார்க்க வேண்டும். 2ஆம் இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? 2ஆம் இடத்துல இருந்தால் நாகதோஷம், எட்டாம் இடத்துல இருந்தால் சர்ப்பதோஷ ஜாதகம், இப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் தான். இந்த ஒன்றரை காலம் மாற்றம். ஏனென்றால் இவர்கள் 2இல் இருக்கும்போது சற்று கவனமாக இருந்து அது எந்த இடம் பாதிக்குது நமக்கு, தனம், பணவரவு இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதே போல் குடும்பத்தில் பிரச்சனைகள். ஆக வாக்கு நம் பேசும்போது கவனம் வேண்டும். இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாம் குறையும். 8ஆம் இடத்தில் நமக்கு அஷ்டமத்தில் ராகு பகவான் அப்படின்னும் போது இதில் என்ன கவனம்? நமக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள், இதுதான் மெயின். வண்டியில் ஜாக்கிரதை, கவனம் வேண்டும். ஹை ஸ்பீடெலாம் இருக்கக்கூடாது, இதுதான் மெயின். நாம் பார்க்க வேண்டியது உடல் ரீதியாக கோளாறுகள் ஏற்படும், கவனம் தேவை வண்டியில் போகும்போது. இது கடகராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்டால் ஜென்மத்தில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் ராகு பகவான். இதுவும் நம்ம சொல்கிறது ஒரு பலன்களை பார்க்கும்போது யோகமான பலன்கள் இல்லை. ஏனென்றால் ஜென்மத்தில் சர்ப்ப கிரகங்கள் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது கணவனுடைய பிரச்சனை, திருமணம் தடைகள் சற்று பார்க்கலாம், காதல் தோல்வி இதெல்லாம் ஏற்படும். அதே போல் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அந்த ஜென்மத்தில் இருக்கும்போது நமக்கு சற்று கவனம் வேணும். அதாவது சிம்மராசிக்காரருக்கும் பலன்கள் அவ்வளோ நம்ம சொல்ல முடியாது. இதுதான் அந்த ராகு கேது பயிற்சி. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு என்னவென்றால் இப்பொழுது 12ஆம் இடத்தில் கேது பகவான், 12இல் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது தூக்கம் கெடும், விரயஸ்தானம், விரயம், பண விரயம் இதெல்லாம் கொடுப்பார். ஏனென்றால் இது 12இல் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அந்த மாதிரி அமைப்பு தான் இப்பொழுது. அதே போல் நமக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான், 6இல் 12இல் இதெல்லாம் திடீர் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது நமக்கு திடீர் பண வரவு, திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்குற. ஏன்னா ராகு பகவான் யோகக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவார். ராகு தான் யோகத்தை கொடுக்குறார். ஒரு விதத்தில் ஒரு மத்தியமான பலன்களை நாம் கன்னியா ராசிக்கு எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி மிக அருமையான பலன்களை நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறோம். 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது, லாபத்தில் சர்ப்பகிரகங்கள் இருந்தால் மிக அதிக லாபம், திடீர் பணவரவு, பொருளாதாரத்தில் வெற்றி, எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த கேது பகவான் 11இல் இருக்கிறார். ஆக 11க்கு கேதும் மிக நல்ல ஒரு பலன்களை கொடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த ராகு கேது பயிற்சி ஆனது நல்ல ஒரு முறையில் நடக்கிறது. அதே போல் ராகு பகவான் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறனால இந்த துலாம் ராசியில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிற ராகு கேது பயிற்சியாக அமைகிறது. அடுத்து விருச்சிக ராசி நம்ம எடுத்துக்கொண்டால் விருச்சிக ராசிக்கு இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10இல் கேது. ஆக 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, திடீர் வேலைவாய்ப்பு, அவருக்கு திடீர் ப்ரமோஷன், கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, ப்ரைவேட்டில் திடீர் எதிர்பாராத விமானம் இதனால் இதுவரை வரை ப்ரமோஷன் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியில் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு யோகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் என்னவென்றால் 9ஆம் இடத்தில் கேது பகவான் சம்பதிக்கிறார். 9இல் கேது, மூன்றாம் இடத்தில் நமக்கு ராகு பகவான் அமைஞ்சிருக்கு. ஆகிய இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றில் இருக்க தைரிய வீரஸ்தானம். ஆக முயற்சி, வெற்றி இதெல்லாம் நல்ல ஒரு பலன்களை கொடுக்குற அந்த ஸ்தானம் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு யோக பலன்களை கொடுக்கிறது. ஒன்பதில் இருக்கும்போது பூர்வீக சொத்து கேதில். ஆக இதில் கொஞ்சம் இப்படி அப்படி மத்தியம பலமும் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்து மகர ராசிக்காரருக்கு எடுத்துக்கொண்டால் 2இல் ராகு, 8இல் கேது பகவான். ஆக 2இல் ராகு இருக்கும்போது பேச்சில் கவனம், எல்லா செயலிலும் கவனம் இருக்க வேண்டும், பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் பேசும்போது மற்ற ஊழியர்களுக்கும் நடக்கும்போது நல்ல ஒரு தனிமையான பேச்சாக இருக்க வேண்டும். பேச்சில் எப்போதும் இல்லைன்னா சண்டை சச்சரவு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், பொருளாதாரத்தில் சற்று கவனம். அதேபோல் 8ஆம் இடத்தில் கேது, விபத்துகள் ஆங்காங்கே நடக்கும், வண்டியில் போகும்போது கவனம் தேவை. உங்களுக்கு இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த வியாதிகள் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆக மகராசிகளுக்கு சற்று ராகு கேது பயிற்சி யோகம் இல்லாமல் பயிற்சியாக தான் இருக்கிறது. அதேபோல் கும்பராசி எடுத்துக்கொண்டால் கும்பராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஜாக்பாட் என கூறப்படும். ஏனென்றால் இவர்களுக்கு சதய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிற ராகு பகவானால் ராசியில் சஞ்சரிக்கும் போது நல்ல ஒரு யோகத்தை அவர் கொடுக்கிற அந்த ராசியில் இவர் ஜாதகத்தில் எந்த மாதிரியான இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் பொறுத்து தான் நல்ல திடீர் ஜாக்பாட்டை எதிர்பார்க்கலாம். திடீர் யோகத்தை கொடுக்குற அந்த ஸ்தானம் கும்பராசிகளுக்கு நல்ல ஒரு பலனை ராகு பகவான் இந்த ராகு கேது பயிற்சியில் அளிக்கப் போகிறார். ஆக கும்பராசிகள் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இப்பொழுது 12ஆம் இடத்தில் ராகு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது விரயத்தை கொடுப்பார். தூக்கமின்மை இதெல்லாம் தரக்கூடிய அந்த 12ஆம் இடம் பாதிக்கப்படுகிறது ராகு பகவான். ஆக மீனராசிக்காரர்களுக்கும் அந்த பலன்களை நாம் சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான பலன்களை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எங்கெங்கே இருக்கிறது, எங்கெங்கே அந்த கிரகம் அமைப்பு, இதுவெல்லாம் ஒன்று பொதுவான ஒரு பலன்களை ஜாதகத்தில் அவர்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது அதை பொறுத்து தான் அந்த நபர் ராகு கேது பயிற்சியில் பலனளிக்கிறார் என்று சொல்லலாம். இருக்கிற கிரக நிலை ராகு கேதுகள் அங்கே லக்னத்திலிருந்து எந்த இடத்தில் அமைஞ்சிருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் அவங்க இருக்கிறாங்க ராகு கேது. இதை சார்ந்து தான் ஒவ்வொரு நபருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை கொடுக்க போகிறார், அவர்களுக்கு என்ன வாழி அவர் கொடுக்க போகிற அந்த பலன்கள் இந்த ஒன்றரை வருட காலம் எப்போது இந்த நேரத்தில் கிடைக்கிறது தசாபுத்தி பொறுத்து தான் அமைகிறது. நன்றி, வணக்கம்.